Hi friends, welcome back to our channel. இது வந்து 9th first term Tamil continuous question தான். 11வது கொஸ்டின் பார்க்க போகிறோம். குடகு என்பது டேஸ் மொழின்னு கேட்டிருக்காங்க. ஸோ குடகு என்பது டேஸ் மொழின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா தென் திராவிட மொழி. தேர்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. ஸோ ஏற்கனவே சொல்லியிருந்தேன் போன வீடியோவில், திராவிட மொழியை மூணாக பிரிச்சிருப்பாங்க. தென் திராவிட மொழி, நடு திராவிட மொழி, வட திராவிட மொழி. ஸோ மூணாக பிரிச்சிருக்காங்க. இதில் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன் தென் திராவிட மொழி என்னெல்லாம் சொல்லியிருப்பேன். தமிழ், கன்னடம், மலையாளம். தமிழ், கன்னடம், மலையாளம் இந்த மூணு வந்து தென் திராவிட மொழின்னு சொல்லியிருப்பேன். இந்த கொஸ்டின் என்னது, குடகு என்பது என்னென்னு கேட்டிருக்காங்களா? ஸோ குடகும் தென் திராவிட மொழி தான். இப்போ குடகு பார்த்தீங்கன்னா அதுவும் தென் திராவிட மொழி தான். குடகுனா என்னது? குடகு குடகுன்னு சொல்லுவாங்க. இது வந்து தென் திராவிட மொழி. ஸோ குடகு வந்து எங்கே இருக்குது? கர்நாடகா மாநிலம். ஸோ கர்நாடகா மாநிலம், அங்கே தான் குடகு வந்து இருக்குது. ஸோ அங்கே பேசப்படக்கூடிய மொழி தான் குடகு மொழி. இதுவும் ஒரு திராவிட மொழி தான். இது பார்த்தீங்கன்னா தென் திராவிட மொழி. அப்போ கன்னடம் அதுவும் வந்து தென் திராவிட மொழி தான். அந்த கர்நாடகா இருக்குல்ல, அங்கே பேசப்படக்கூடிய இன்னொரு மொழி தான் இந்த குடகு அல்லது கொடகுன்னு சொல்லுவாங்க. இதுவும் ஒரு திராவிட மொழி தான். இது பார்த்திங்கன்னா அதே வகை தான். அந்த மூணில் சேம் டைப் தான் தென் திராவிட மொழி. அப்போ கன்னடம், குடகு இது எல்லாமே தென் திராவிட மொழி தான். அப்புறம் 12வது கொஸ்டின், கன்னட மொழியின் மிக பழமையான இலக்கியம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ கன்னட மொழி இருக்குல்ல, அந்த கன்னட மொழியில் இருக்கக்கூடிய மிக பழமையான இலக்கிய நூல் வந்து எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஆப்ஷனில் உள்ள கவிராஜ மார்க்கம், அதான் சரியான விடை. ஸோ இப்போ ஒவ்வொரு மொழிகளில் பார்த்தீங்கன்னா பழமையான இலக்கியம், இலக்கணம் இந்த ரெண்டும் வந்து இருக்கும். ஸோ அந்த விதத்தில் கன்னட மொழியோடைய மிக பழமையான இலக்கியம் கவிராஜ மார்க்கம். அது மட்டும் இல்லாமல் கன்னட மொழியோடைய மிக பழமையான இலக்கண நூலும் இதே கவிராஜ மார்க்கம் தான். அப்போ கன்னட மொழியோடைய மிக பழமையான இலக்கியம் மற்றும் இலக்கணம் ரெண்டுமே கவிராஜ மார்க்கம் தான் வரும். இதுவே ஃபர்ஸ்ட் ஆப்ஷனில் உள்ள ராமசரிதம் இருக்குல்ல, இந்த ராமசரிதம் பார்த்தீங்கன்னா மலையாள மொழியில் உள்ள மிக பழமையான இலக்கிய நூல். ஸோ இது வந்து மலையாளம். அப்புறம் ரெண்டாவது உள்ள பாரதம் இருக்குல்ல, இது பார்த்தீங்கன்னா தெலுங்கு மொழியில் உள்ள மிக பழமையான இலக்கியம். ஸோ இது வந்து தெலுங்கு. அப்புறம் கடைசி உள்ள லீலா திலகம் இருக்குல்ல, இது பார்த்தீங்கன்னா மலையாள மொழியில் உள்ள மிக பழமையான இலக்கணம். ஸோ ஃபர்ஸ்ட் உள்ள ராமசரிதம் பார்த்தீங்கன்னா மலையாள மொழியில் உள்ள மிக பழமையான இலக்கியம். இது வந்து இலக்கியம்.
லீலா திலகம் பார்த்தீங்கன்னா மலையாள மொழியில் உள்ள மிக பழமையான இலக்கணம். ஸோ ராமசரிதம்னா இலக்கியம், லீலா திலகம்னா இலக்கணம். ஸோ இதுவே நம்ம தமிழ் மொழியில் என்னது வரும்? நம்ம தமிழ் மொழியில் பார்த்தீங்கன்னா மிக பழமையான இலக்கியம் என்னது? சங்க இலக்கியங்கள். அதுவே மிக பழமையான இலக்கணம்னா தொல்காப்பியம். ஸோ அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான், பார்த்துக்கோங்க. அப்புறம் 13வது கொஸ்டின், திராவிட மொழிகளில் மூத்த மொழி எது? ஸோ திராவிட மொழிகளில் மூத்த மொழி வந்து எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ மொத்தம் 28 திராவிட மொழிகள் இருக்குது. முக்கியமானது பார்த்தீங்கன்னா தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம், பிராகுயி, இது எல்லாமே முக்கியமான திராவிட மொழிகள். இந்த திராவிட மொழிகளில் மூத்த மொழி வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம தமிழ் மொழி தான். ஸோ திராவிட மொழிகளில் மூத்த மொழி பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி தான். ஸோ மிகவும் தொன்மை வாய்ந்த மொழி. ஸோ ஆன்சர் வந்து தமிழ் மொழி தான். அப்புறம் 14வது கொஸ்டின், தமிழ் மொழி டேஷ் நாடுகளின் பணத்தாள்களில் இடம்பெற்றுள்ளது. ஸோ தமிழ் மொழி இருக்கிற நம்மளுடைய தமிழ் மொழி வந்து எந்த எந்த நாடுகளுடைய பணத்தாள்களில் இடம்பெற்றுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ மற்றும் சி, இலங்கை, மொரிசியஸ் இந்த ரெண்டு நாட்டோடைய பணத்தாள்களில் நம்ம தமிழ் மொழி வந்து இடம்பெற்றிருக்கு. ஸோ இலங்கை, மொரிசியஸ் இந்த ரெண்டு நாட்டுடைய பணத்தாள்களில் வந்து நம்ம தமிழ் மொழி வந்து இடம்பெற்றிருக்கு. ஸோ ரெண்டும் வரும். அப்புறம் 15வது கொஸ்டின், தொல்காப்பியம் எழுதப்பட்ட காலம் கேட்டிருக்காங்க. ஸோ தொல்காப்பியம் என்னது? தொல்காப்பியரால் எழுதப்பட்ட மிக பழமையான தமிழ் இலக்கண நூல். இந்த நூல் வந்து எழுதப்பட்ட காலம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக சொல்கிறாங்க. ஸோ நிறைய பேர் வந்து நிறைய காலத்தை வந்து மென்ஷன் பண்ணுறாங்க இந்த நூல் வந்து எழுதப்பட்ட காலம் அப்படின்னு. ஆனால் நமக்கு இந்த புக்கில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தொல்காப்பியம் எழுதப்பட்ட காலம் வந்து பொது ஆண்டு முன் 3ஆம் நூற்றாண்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம புக்கில் வந்து இதான் கொடுத்துருக்காங்க, பொது ஆண்டு முன் 3ஆம் நூற்றாண்டு. ஸோ பொது ஆண்டு முன்னா என்னது? கிமு. கிமு 3ஆம் நூற்றாண்டு அல்லது பொது ஆண்டு முன் 3ஆம் நூற்றாண்டு. அதுதான் தொல்காப்பியம் எழுதப்பட்ட காலம்னு நம்ம புக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ செகண்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. ஸோ இது வந்து அடுத்த பாடத்தில் உள்ள கொஸ்டின், தமிழோவியம். அந்த பாடத்தில் உள்ள கொஸ்டின் வந்து பார்க்க போகிறோம். அடுத்தது 16வது கொஸ்டின், தமிழோவியம் எனும் நூலை எழுதியவர் யார்? ஸோ தமிழோவியம் எனும் நூலை வந்து எழுதியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ தமிழோவியம் அந்த நூலை வந்து எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர்த் ஆப்ஷனில் உள்ள தமிழ் அன்பன் அவர் தான் எழுதியிருப்பார். இவர் வந்து ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்தவர். அப்போ தமிழோவியம் எனும் நூலை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு தமிழ் அன்பன். இவர் வந்து சிறுகதை, புதுக்கவிதை இந்த மாதிரி எல்லாமே எழுதியிருக்காரு.
அப்புறம் 17வது கொஸ்டின், யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் அப்படின்னு கூறியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா யார் சொல்லியிருப்பா? இப்படி பாரதியார் தான் சொல்லியிருப்பார். ஸோ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. இப்போ பாரதியார் தான் சொல்லியிருப்பார், ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. அப்புறம் 18வது கொஸ்டின், தமிழ் அன்பனின் வணக்கம் வள்ளுவை எனும் கவிதைக்கு சாகித்ய அகாதமி விருது வழங்கப்பட்ட ஆண்டு வந்து என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ தமிழன்பன் யார்? ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்தவர். தமிழோவியம் அந்த நூலை வந்து எழுதிய தமிழன்பன். இவருடைய வணக்கம் வள்ளுவ அப்படிங்கிற கவிதைக்கு வந்து சாகித்ய அகாதமி விருது வந்து கிடச்சிருக்கும். எந்த வருஷம் கிடச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா 2004 கிடச்சிருக்கும். ஸோ ஈரோடு தமிழன்பன் அவருடைய வணக்கம் வள்ளுவ அப்படிங்கிற கவிதைக்கு வந்து 2004 சாகித்ய அகாதமி விருது வந்து கிடச்சிருக்கும். அதுக்கப்புறம் இவர் வந்து நிறைய கவிதைகள் எழுதியிருப்பார். அந்த நிறைய கவிதைகள் எழுதி ஒரு தொகுப்பாக வெளியிட்டிருப்பார். அந்த தொகுப்புக்கு பேர் பார்த்தீங்கன்னா தமிழ் அன்பன் கவிதைகள். ஸோ நிறைய கவிதைகள் எழுதி அதை வந்து தமிழ் அன்பன் கவிதைகள்னு ஒரு தொகுப்பாக வெளியிட்டிருப்பார். அதுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு அரசுடைய பரிசு கிடச்சிருக்கும். ஸோ வணக்கம் வள்ளுவனா சாகித்ய அகாதமி விருது கிடச்சிருக்கும் 2004. அதுவே தமிழ் அன்பன் கவிதைகள்னால் அது வந்து ஒரு கவிதை தொகுப்பு தான், அதுக்கு தமிழக அரசுடைய பரிசு கிடச்சிருக்கும். ஸோ இவர் வந்து சிறுகதை, புதுக்கவிதை அப்படின்னு நிறைய வந்து எழுதியிருக்காரு. அப்புறம் 19வது கொஸ்டின், உலக தாய்மொழி தினம் எப்போன்னு கேட்டிருக்காங்க. ஸோ 19வது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா உலக தாய்மொழி தினம் வந்து என்னைக்குன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஆப்ஷன் உள்ள பிப்ரவரி 21. அப்போ பிப்ரவரி 21 தான் உலக தாய்மொழி தினம். அப்புறம் 20வது கொஸ்டின், தமிழை ஆட்சி மொழியாக கொண்ட நாடு எது? தமிழை ஆட்சி மொழியாக கொண்ட நாடு வந்து எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா இலங்கை. அப்போ தமிழை ஆட்சி மொழியாக கொண்ட நாடு வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா இலங்கை. இலங்கை மட்டும் இல்லாமல் சிங்கப்பூர்லையும் தமிழ் வந்து ஆட்சி மொழியாக தான் இருக்குது. அப்போ தமிழ் வந்து ஆட்சி மொழியாக உள்ள நாடு வந்து எதெல்லாம் பார்த்தீங்கன்னா இலங்கை, சிங்கப்பூர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends, thank you.